அப்புறம் விளம்பரத்துக்கு வர்றேன். விளம்பரம் வந்துட்டு நான் எலெக்ஷன்ல நிக்க போறேன், மண்டையில மூளை வேணாமா? விளம்பரத்துக்கு நான் நான் போய் போய் சொல்றேன் உங்களுக்கு. நேரா போய் மூஞ்சிய ஒரு டக்கு டக்குன்னு போட்டு அது மறப்பீங்களா இல்லையா? ஒண்ணு இருக்கு இல்லையா, அதை மறைச்சிருங்க. வாயில பேசுறதை மட்டும் நீங்க கொண்டு போங்க. ஒரு விளக்கு மாதிரி எனக்கு வேணாம். மீச மண்ணாங்கட்டி எல்லாத்தையும் அழைச்சிருக்கேன், அதோட அடிச்சு இதுக்கு கீழே வச்சு வாய்ஸை மட்டும் வெளியே பொதுமக்களுக்கு போய் சேருங்க. திருப்பி திருப்பி சொல்றேன், விளம்பரத்துக்கும் ஒரு மண்ணாங்கட்டிக்கும் நான் அடிமை கிடையவே கிடையாது. தெரியாது எனக்கு. Rest of my life I work for the temple. கோயிலுக்கு ஓட்டுறேன், அதுக்கடுத்து தெய்வ விக்கிரகம் வெளிநாட்டுல இருந்து வரணும், அது போட. அப்புறம் விளம்பரத்துக்கு வர்றேன். விளம்பரம் வந்துட்டு நான் எலெக்ஷன்ல நிக்க போறேன், மண்டையில மூளை வேணாமா? விளம்பரத்துக்கு நான் நான் போய் போய் சொல்றேன் உங்களுக்கு. நேரா போய் மூஞ்சிய ஒரு டக்கு டக்குன்னு போட்டு அது மறப்பீங்களா இல்லையா? ஒண்ணு இருக்கு இல்லையா, அதை மறைச்சிருங்க. வாயில பேசுறதை மட்டும் நீங்க கொண்டு போங்க. ஒரு விளக்கு மாதிரி எனக்கு வேணாம். மீச மண்ணாங்கட்டி எல்லாத்தையும் அழைச்சிருக்கேன், அதோட அடிச்சு இதுக்கு கீழே வச்சு வாய்ஸை மட்டும் வெளியே பொதுமக்களுக்கு போய் சேருங்க. திருப்பி திருப்பி சொல்றேன், விளம்பரத்துக்கும் ஒரு மண்ணாங்கட்டிக்கும் நான் அடிமை கிடையவே கிடையாது. தெரியாது எனக்கு. Rest of my life I work for the temple. கோயிலுக்கு ஓட்டுறேன், அதுக்கடுத்து தெய்வ விக்கிரகம் வெளிநாட்டுல இருந்து வரணும், அது போல.